வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஈவினிங் ஒரு சூப்பரான ரொம்ப எளிமையான ஒரு கோபி 65 எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை உங்கள் வீட்டிலே செய்யலாம். இப்போ நம்ம ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறோம். இது வந்து ஒரு 300 கிராம் மதிப்புள்ள ஒரு காலிஃப்ளவர். இது வந்து கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கணும். அப்படின்னா தான் உள்ளே இருக்க கிருமி எல்லாம் கொஞ்சம் இதாகும். அதுக்காக அப்போ உப்பு மஞ்சத்தூள் ரெண்டும் போட்டு இது பண்ணணும்.
உப்பு மஞ்சத்தூள்.
அது கூட பார்த்திங்கன்னா இது வந்து கடல மாவு, அது ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா அரிசி மாவு, இது ஒரு 2 ஸ்பூன் போடணும். இது ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். உங்கள் தேவைக்கு அளவாக போட்டுங்க. நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவர் அளவுக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடிய இந்த மசாலா ஐட்டமும் சரியாக இருக்கணும். அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மிளகாய் தூள் அரை ஸ்பூன் போட்டு எங்கள் பாப்பா வர்றதுக்குள்ளார இந்த காலிஃப்ளவர் 65 வந்து ரெடி பண்ணணும். பாருங்கள், சொல்லிகிட்டு இருக்கும்போது எங்கள் பாப்பா வந்தாச்சு. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னு வச்சுங்களேன். ஈவினிங் உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு ஏற்ற ஒரு
என்ன செய்றீங்க?
சில்லி சிக்கன் 65 ஒரு கால் ஸ்பூன் இதை போடணும்.
என்ன செய்றீங்க?
கோபி 65 செஞ்சிட்ருக்கோம்.
ஓ,
எல்லாருக்கும் பயனுள்ள மாதிரி கோபி 65 நம்ம வீட்டில் ரெடி ஆகிட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒவ்வொரு டிஷ் செய்யும் போதும் உங்களை சாப்பிட்றதுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்றோம்.
ஒரு ஸ்பூனா?
இதே மாதிரி சால்ட் உப்பு ஒரு ஸ்பூன் போடணும்.
ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன் சால்ட் உப்பு போடணும். இப்போ வந்து நல்லா இது வந்து மிக்ஸ் பண்ணணும். எங்கள் பாப்பா வந்தாச்சு. எங்கள் பாப்பாவை மிக்ஸ் பண்ணுறாங்க. இது ரொம்ப ரொம்ப வீட்டில் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு evening snacks. உங்கள் வீட்டில் காலிஃப்ளவர் இருந்ததுன்னா காலிஃப்ளவர் மட்டும் இல்லை, பேபிகார்ன், அப்புறம் மஷ்ரூம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி வீட்டில் குழந்தைகளுக்கு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஸ்பீடாக செஞ்சு முடிச்சிடலாம். இதைய அவ்வளோ சூப்பரான ஒரு டிஷ் இது. எல்லாத்துக்கும் பிடிச்ச டிஷ் இது. கொஞ்சம் முதல்ல வந்து மசாலா கலக்கணும். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வீட்டுக்கு வாங்க, காலிஃப்ளவர் 65 சாப்பிட்லாம். மொறு மொறுன்னு நல்லா நல்லா இது பண்ணிக்கணும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ அடுத்தது காலிஃப்ளவர் வந்து இதில் போடணும். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மசாலா ஐட்டத்தில் நம்ம காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணணும். எங்கள் பாப்பா தான் ரெடி பண்ணுறாங்க. உண்மையிலே பாப்பா வர வர பாப்பா சமையல் தான் அதிகமாக இருக்குது. எப்போவுமே வீட்டில் வந்து ஈவினிங் வந்து செஞ்சுருவாங்க. ஸ்கூல் விட்டு வந்தோடனே செஞ்சக்கூடிய அற்புதமான டிஷ். நண்பர்கள் எல்லாரும் வீட்டுக்கு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து சாப்பிட்லாம். வீட்டில் மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் 65 மிக்சிங் ரெடி ஆயிடுச்சு. மிக்சிங் பண்ண உடனே எப்பவுமே இந்த மாதிரி 65 செய்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மசாலா மிக்ஸ் பண்ண உடனே நீங்கள் வந்து சில்லி போட ஆரம்பிச்சிடணும். அப்படின்னா தான் மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் கடையில் சாப்பிட்ற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சாப்பிடலாம். நிறைய பேர் வீடியோ ஷார்ட் வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஷார்ட் வீடியோ எல்லாமே எங்கள் ஃபுல் வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. UPDATEMYVOICE சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவளிக்கணும். இதில் நிறைய புது புது வீடியோஸ் போடுவோம். மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோ இருக்குது. அன்றாட நிகழ்வு நடக்கின்ற நிகழ்ச்சிக்கு சம்மந்தப்பட்ட நியூஸ் வீடியோ போடுறோம். அதே மாதிரி வீட்டில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதையும் போடுறோம். இதெல்லாம் சும்மா ஃபன், என்டர்டெயின்மெண்ட், இன்ஃபர்மேஷன், மோட்டிவேஷன் இது எல்லாமே கலந்து தான் நம்ம UPDATEMYVOICE சேனலுடைய நோக்கமே. அனைவருக்கும் எல்லாம் கலந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கம். இப்போ கலந்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் வைக்கணும். அப்புறம் மொறு மொறுன்னு போட்டு எடுக்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மசாலா ஃபிட் ஆகணும். நம்ம அடுத்து மொறு மொறுன்னு போட்டு எடுக்க போகிறோம். இப்போ நமக்கு மொறு மொறுன்னு கோபி 65 பொரிச்சு எடுக்க போகிறோம். இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சூப்பர் ஸ்நாக்ஸ் ஐட்டம் இது. நிறைய பேர் ஷார்ட் வீடியோ மட்டும் பார்க்காதீங்க. நம்மகிட்ட நிறையா ஃபுல் வீடியோவும் நம்ம சேனல்லே இருக்குது. ஆனால் ஷார்ட் வீடியோவில் கொஞ்சமாக போடுவோம். எனக்கு உண்மையில சொல்கிறேன், எடிட் பண்ணலாம் தெரியாது. இருக்கிறதெல்லாம் அப்படியே கட் பண்ணி போட்டுட்ருக்கேன். நண்பர்கள், நம்ம சேனலுக்கு UPDATEMYVOICE சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நானும் உங்களை போன்ற ஒரு எளிய நண்பன் தான், சரிங்களா? இந்த மாதிரி மொறு மொறுன்னு வருது பாருங்கள். எப்போவுமே இந்த மாதிரி மசாலா போட்டு எடுத்து வச்சோன்னே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஐட்டம் ரெடி. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இது வீட்டிலே செய்யறது. எந்த மசாலா ஐட்டம் வெளியே வாங்காமல் நம்ம வீட்டிலேயே செஞ்ச மசாலா ஐட்டம். பாருங்க, காலிஃப்ளவர் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது இந்த மாதிரி போட்டு எடுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி கோபி 65 சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாத்துக்கும் பிடிக்கும். எங்கள் வீட்லேயும் செஞ்சுருக்கோம். ஒரு நாள் நீங்கள் எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வரணும். UPDATEMYVOICE சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த சேனலில் ஏதாவது சொதப்பல் இருந்தால் தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். எல்லோரும் வாங்க, சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது கோபி 65. இது மாதிரி செஞ்சு கொடுங்க உங்கள் வீட்லேயும். நன்றி, வணக்கம்.